மோசமான காலநிலையை எதிர்கொள்ள நாட்டு மக்கள் அனைவரும் தயாராக இருக்கும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளது. லண்டனில் இடம்பெற்ற கார் தாக்குதலில் காயமடைந்த இளைஞர் உயிரிழந்துள்ளார். ஆட்கடத்தலில் ஈடுபடுபவர்களை தண்டிக்கும் விதமாக புதிய சட்ட திருத்தங்கள் கொண்டுவரப்பட உள்ளன. இவை உள்ளிட்ட பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. அடுத்து வரும் 3 நாட்களுக்கு நிலவ இருக்கும் மோசமான காலநிலையை எதிர்கொள்ள நாட்டு மக்கள் தயாராக இருக்கும்படி அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. உங்களுக்கு தெரியும், நாளை வெள்ளிக்கிழமையிலிருந்து சனி ஞாயிறு ஆகிய 3 நாட்களும் பிரித்தானியா முழுவதும் பரவலாக மிக மோசமான காலநிலை நிலவ இருக்கின்றது. இந்த காலப்பகுதியில் கடுமையான பனிப்பொழிவும் மழைப்பொழிவும் காற்றும் வீச இருக்கின்றது. எனவே பிரித்தானியாவினுடைய சகல பகுதிகளையும் தாக்க இருக்கின்ற இந்த மோசமான காலநிலை குறித்து எச்சரிக்கையுடன் இருக்கும்படி பொதுமக்கள் கேட்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே வேளையில் நேற்றைய நாளில் வழங்கியிருந்த செய்திகளில் சொல்லியிருந்தோம், அடுத்து வரும் 3 நாட்களுக்கு நாளை வெள்ளிக்கிழமை தொடக்கம் வரும் திங்கட்கிழமை வரை மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்லி, அதோட இன்றைக்கு இன்னும் ஒரு வகையான எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது, புதிய எச்சரிக்கை. அந்த புதிய எச்சரிக்கை என்னன்னு சொன்னா ஐஸ் வார்னிங், ஐஸுக்கான எச்சரிக்கை. இன்று ஜனவரி மாதம் 2ஆம் தேதி மாலை 5 மணி தொடக்கம் நாளை ஜனவரி மாதம் 3ஆம் தேதி காலை 10 மணி வரை இந்த ஐஸ் வார்னிங் விடுக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது நீங்கள் நடந்து திரிகின்ற பாதைகள், சைக்கிளில் செல்கின்ற பாதைகள் மற்றும் இதர பாதைகளில் கடுமையான ஐஸ் இருக்கும் எனவும் இதனால் வழுக்குவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. எனவே ஐஸ் வார்னிங் இன்று மாலை 5 மணி தொடக்கம் நாளை காலை 10 மணி வரை விடுக்கப்பட்டிருக்கின்றது. எந்தெந்த பகுதிகளுக்கு என்று பார்த்தீங்கன்னு சொன்னா வடமேற்கு இங்கிலாந்து, ஸ்கொட்லாந்தினுடைய ஒரு பகுதி மற்றும் நொதர்ன் அயர்லாந்தினுடைய ஒரு பகுதி ஆகிய இடங்களுக்கு தான் இந்த ஐஸ் வார்னிங் விடுக்கப்பட்டுள்ளது. நாளை வெள்ளிக்கிழமை தொடக்கம் வரும் திங்கட்கிழமை வரை நாட்டின் பல்வேறு பகுதிகளில் மோசமான காலநிலை நிலவ இருக்கின்றது. கடுமையான குளிர், பனிப்பொழிவு மற்றும் மழைப்பொழிவு போன்றவை இடம்பெற இருக்கின்றன. இந்நிலையில் லண்டனிலே ஒரு அவசரகால சட்டம் அமுல்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது காலநிலை அவசரகால சட்டம் அமுல்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதனுடைய பேர் என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னா SWEP என்று சொல்லி சொல்லப்படுது. SWEP அதனுடைய அர்த்தம் என்னென்று சொன்னா severe weather emergency protocol. Severe weather emergency protocol என்கின்ற ஒரு சட்டம் அமுல்படுத்தப்பட்டிருக்கின்றது லண்டன் பகுதியில். எப்ப என்று சொன்னா 6 நாட்களுக்கு அமுல்படுத்தப்பட்டிருக்கின்றது. இன்று ஜனவரி மாதம் 2ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு நண்பகல் 12 மணியிலிருந்து வரும் ஜனவரி மாதம் 8ஆம் தேதி வரை, 8ஆம் தேதி நண்பகல் 12 மணி வரை மொத்தமாக 6 நாட்களுக்கு இந்த SWEP என்று சொல்லப்படுற அவசரகால சட்டம், அதாவது காலநிலை அவசரகால சட்டம் அமுல்படுத்தப்பட்டிருக்கின்றது கிரேட்டர் லண்டன் ஏரியால. எதற்காக இந்த சட்டம் அமுல்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, வீதிகளில் உறங்குபவர்களை காப்பாற்றுவதற்காக. ஏனென்று சொன்னா லண்டன்ல உங்களுக்கு தெரியும், ரஃப் ஸ்லீப்பர்ஸ் எனப்படுகின்ற வீதிகளில் உறங்குபவர்கள் ஏராளமானவர்கள் இருக்கின்றார்கள். அண்மையில் எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பின்படி 11,993 பேர் இருக்கினமாம். 11,993 பேர் லண்டனுக்குள்ள மட்டும் வீதிகளில் உறங்குபவர்கள். எனவே அவர்கள் வந்து இந்த மோசமான காலநிலை காரணமாக கடுமையாக பாதிக்கப்படுவார்கள். அவர்கள் மத்தியில் உயிரிழப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கூட இருப்பதாக சொல்லப்படுகின்றது. எனவே அவர்களை பாதுகாக்கும் பொருட்டு இந்த அவசரகால சட்டத்தை அமுல்படுத்தி இருக்கின்றார் லண்டன் மேயர் சாதிக் கான். லண்டனில் இடம்பெற்ற கார் தாக்குதலில் படுகாயமடைந்த இளைஞர் சிகிச்சை பலனில்லாமல் உயிரிழந்திருக்கின்றார். இந்த கார் தாக்குதல் எப்ப நடந்ததுன்னு சொன்னா, டிசம்பர் மாதம் 25ஆம் திகதி கிறிஸ்துமஸ் நாளன்று. அது சம்பந்தமான செய்திகளை நாங்கள் ஏற்கனவே வழங்கியிருந்த காணொலி ஒன்றில் வழங்கியிருந்தோம். அதாவது கிறிஸ்துமஸ் நாளன்று விடிகாலை 12:45 அளவில் லண்டனில் இருக்கின்ற வெஸ்ட் எண்ட் பகுதியில், அதாவது நாடக அரங்கங்கள் அதிகம் நிறைந்த பகுதியாகிய வெஸ்ட் எண்ட் பகுதியில் தான் இந்த கார் தாக்குதல் நடைபெற்றது கிறிஸ்துமஸ் நாளன்று. அதாவது இளைஞர் ஒருவர் கண்மூடித்தனமாக காரை வேகமாக செலுத்தி வந்து பாதையின் ஓரமாக நடந்து போய்க் கொண்டிருந்த நால்வர் மீது மோதியதில் அந்த 4 பேருமே வந்து படுகாயமடைந்து மருத்துவமனையில் சேர்ப்பிக்கப்பட்டிருந்தார்கள். அவ்வாறு சேர்ப்பிக்கப்பட்டிருந்தவர்களில் 25 வயதுடைய இளைஞர் ஒருவர் சிகிச்சை பலனில்லாமல் உயிரிழந்திருக்கின்றார். அவருடைய பேர் என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னா எய்டன் சப்மன் என்றது அவருடைய பேர். அவருக்கு வந்து 25 வயது. அதே வேளையில் இந்த கார் தாக்குதலை நடத்திய குற்றவாளி, அவருக்கு 30 வயது. அவர் உடனடியாகவே கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டிருக்கின்றார். அவருடைய பேர் வந்து ஆண்டனி கில்ஹனி என்பது அவருடைய பேர். அவருக்கான தண்டனை விவரங்கள் விரைவில் அறிவிக்கப்படும். ஆட்கடத்தலில் ஈடுபடுபவர்களை தண்டிப்பதற்கு புதிய சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட உள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. உங்களுக்கு தெரியும், கடந்த 2024ஆம் ஆண்டில் அதற்கு முந்தைய ஆண்டுகளை விட அதிகளவான ஆட்கள் வந்து பிரான்சிலிருந்து படகுகள் மூலம் பிரித்தானியாவுக்குள் வந்திருந்தார்கள். இதில் வந்து ஏராளமான ஆட்கடத்தல் செய்பவர்கள், அதாவது ஸ்மக்லர்ஸ் வந்து ஈடுபட்டிருந்தார்கள். எனவே அவர்களை கட்டுப்படுத்துவது மிகுந்த ஒரு சவாலாக இருப்பதாக அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது. குறிப்பாக உள்துறை செயலாளர் இவட் கூப்பர் அவர்கள் தெரிவிக்கின்ற போது, இந்த கடத்தல்காரர்களை கட்டுப்படுத்துவதற்கும் கைது செய்வதற்கும் எங்களுக்கு மேலதிகமான பலமான அதிகாரம் தேவையாக இருக்கிறது என குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த அடிப்படையில் இன்று அரசாங்கம் வெளியிட்டிருக்கின்ற செய்தி குறிப்பில் புதிய சட்ட திருத்தம் ஒன்று கொண்டு வர இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதாவது இந்த சட்டத்துக்கு என்ன பேர் என்று சொன்னா SCPO என்று சொல்றது. SCPO அப்படி என்று சொன்னா serious crime prevention orders, serious crime prevention orders என்று சொல்லி அதை வந்து கடுமையான முறையில் நடைமுறைப்படுத்துறதுக்கு அரசாங்கம் தீர்மானித்திருப்பதாக சொல்லப்படுது.
அதாவது என்ன செய்ய போயினோம்னு சொன்னால், இப்போ ஒருவர் வந்து கடத்தல்காரர் என்று சொல்லி சந்தேகப்பட்டாலே, அதாவது கடத்தல்காரர் என்று சொல்லி நிரூபிக்கப்பட்டால் இல்லை, அவர் மேல சந்தேகம் இருந்தாலே அவருக்கான பயண தடையை வந்து விதிக்கிறதுக்கான அதிகாரம் வந்து போலீசாருக்கு வழங்கப்படும். உடனடியாக ஒரு ஆள் மேல சந்தேகம் வந்தாலே அவர் நாட்டை விட்டு வெளியில போயிடாது முதலாவது. ரெண்டாவது வந்து அவர் வந்து மொபைல் போனோ லேப்டாப்போ அல்லது எந்த ஒரு இணைய இணைப்பையோ வந்து பயன்படுத்த முடியாது. அதாவது சமூக வலைத்தளங்களை வந்து அவர் பயன்படுத்த முடியாதவாறு அவருக்கு தடை விதிக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுது ரெண்டாவது. மூன்றாவது வந்து அவர் தன்னுடைய வங்கி கணக்குகளை வந்து அக்சஸ் பண்ண முடியாது. அதாவது வந்து வங்கியிலேருந்து காசு வந்து வித்ட்ரோ பண்றதோ அல்லது வேறு எந்த பொருளாதார நடவடிக்கைகளையோ வந்து அவர் ஈடுபட முடியாதவாறு தடுக்கப்படுவார் என்று சொல்லி இந்த சட்ட திருத்தத்தில் வந்து சொல்லப்படுது. ஏனென்று சொன்னால் 2024ஆம் ஆண்டுல பெரும் எண்ணிக்கையிலான குடிவரவாளர்கள் வந்ததன் காரணமாக அது அரசாங்கத்துக்கு கடும் நெருக்கடிகளை உருவாக்கி இருக்கின்றது. எதிர்க்கட்சிகள் கேள்வி மேல கேள்விகள் கேட்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதனால் அரசாங்கம் இந்த நடவடிக்கையினை ஆரம்பித்துள்ளது. 2025ஆம் ஆண்டில் மேலதிக விடுமுறை நாட்கள் கிடைக்குமா இல்லையா என்பது சம்பந்தமாக ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கிறது. அதாவது மே மாதம் 8ஆம் தேதி பிரித்தானியால விடுமுறை நாள். ஏனென்று சொன்னால் VE டே என்று சொல்லி, அதாவது விக்டரி ஆஃப் யூரோப் அதனுடைய நாள், ஐரோப்பாவினுடைய வெற்றி நாள் என்று சொல்லி மே மாதம் 8ஆம் தேதி கொண்டாடப்படும். அது ஒரு விடுமுறை நாள். ஆனால் பிரச்சனை என்னென்னு சொன்னால் இந்த முறை வந்து அது வியாழக்கிழமை வருது. அப்போ வியாழக்கிழமை வந்து விடுமுறை நாள் என்று சொன்னால் அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை வந்து வேலை நாள். அதுக்கு பிறகு 2 நாட்கள் வந்து விடுமுறை என்று சொன்னால் வெள்ளிக்கிழமை வந்து யாருமே வேலைக்கு போக விரும்ப மாட்டேன் பொதுவாக. எனவே வெள்ளிக்கிழமை வந்து லீவு நாளாக விடணும், லீவு நாளாக வந்து அறிவிக்கணும் என்று சொல்லி இப்போ அரசாங்கத்திட்ட வந்து நிறைய பேர் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். எனவே இது சம்பந்தமாக அதாவது மே மாதம் 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை விடுமுறை நாளாக பிரகடனப்படுத்தணுமா இல்லையா என்ற கேள்வியோட லண்டன்ல இருந்து வெளிவார ஒரு பத்திரிகை ஒன்று கருத்து கணிப்பு ஒன்று எடுத்தது. அந்த கருத்து கணிப்பில் வந்து 75% மக்கள் சொல்லியிருக்கணும் மே மாதம் 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை எங்களுக்கு விடுமுறை வேணும், எனவே வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு 4 நாள் லாங் வீக்கெண்டாக வந்து முடியும், எனவே அப்படியான விடுமுறை வேணும் என்று சொல்லி 25% ஆட்கள் சொல்லியிருக்கணும் எங்களுக்கு விடுமுறை வேண்டாம், நாங்கள் வேலைக்கு போகிறோம் என்று சொல்லி. எனவே மே மாதம் 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை விடுமுறை விடப்படுமா இல்லையா என்பது சம்பந்தமாக அரசாங்கம் தான் தீர்மானிக்க வேண்டும். அதே வேளையில் மே மாதம் 1ஆம் தேதியும் ஒரு விடுமுறை நாளாக உங்களுக்கு தெரியும், அது தொழிலாளர் தினம் மே டே. அதுக்கு பிறகு மே மாதம் 8ஆம் தேதி, அதன் பின்னர் 9ஆம் தேதியும் லீவு வந்தால் இந்த மே மாதத்தில் அதிகளவான விடுமுறை நாட்கள் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நல்லது அன்பான உறவுகளை, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.